முதலில் ஹபீசுல்லா, பிரதமர் மோடிக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது, அதனால்தான் இந்த மாதிரியான விமர்சனத்தை முன்வைக்கிறார் என்று எந்த அடிப்படையில் முதலமைச்சர் சொல்றார்?
அதாவது இந்த தேர்தலை பொறுத்தவரையும் வந்து பத்தாண்டுகளுக்கான நம்பிக்கையின்மையும் அதை இழந்திருக்கக்கூடிய அந்த சூழலிலும் எதிர்க்கட்சிகள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையும், இது ரெண்டு தான். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் பரப்புரையில் தரவுகளோடு எதிர்க்கட்சிகள் ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறாங்க, தரவுகள் இல்லாமல் ஒரு நரேட்டிவை பிரதமர் செட் பண்ணிக்கிட்டு இருக்கார். இன்னைக்கு எங்களுடைய தலைவர் சொன்னது போல ஒரு நாட்டுடைய பிரதமர் வடக்கே தெற்கே என்று பிரித்து பேசக்கூடிய ஒரு ஒரு கட்டத்துக்கு போறார். அவருக்கான இந்த தேர்தல் நேரத்தில் அவருக்கு உரிமை இருப்பதை நாங்கள் விமர்சிக்கிறோம். சரி, அப்படியே இருந்தாலும் அவர் நேர்மையானவராக இருந்தா, இது வடக்கே தெற்கு பிரச்சனை அப்படின்னு அவர் உணர்ந்திருந்தா அதை ஏன் தென் மாநிலங்களில் தேர்தல் நடக்கும்போது,
அதாவது வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொன்ன திமுகவோட பிரதிநிதி தான் இந்த கருத்தை சொல்றீங்க.
நான் சொல்றேன் கேளுங்க, வடக்கே வாழ்கிறது தெற்கே தேய்கிறதுன்றதை அண்ணா சொன்னார். நம்முடைய தலைவர் தெற்கு வடக்கே வாழ வைத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்முடைய தலைவர் இன்னைக்கு சூழல் மாறி இருக்கிறது. நம்முடைய வரி அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசுகள், திராவிட சித்தாந்தத்துடைய அரசுகள் கொண்டு வந்த சமூக நீதி திட்டங்கள் அந்த சூழலை மாற்றி அமைத்திருக்கின்றன. என்னுடைய கேள்வி, வடக்கே தெற்குன்னு பேசினார்ல, சமாஜ்வாதி பார்ட்டி அமைதியாக இருந்துச்சு, தென் மாநிலங்கள் வட மாநில மக்களை வந்து கேவலமா பேசினாங்கன்னு ஒரு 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 பரப்புரையை அவர் ஏற்படுத்தினார்ல, அதை ஏன் தமிழ்நாடு தேர்தல் நடக்கும்போது அந்த பிரச்சாரங்களை அவர் மேற்கொள்ளவில்லை? தென் மாநிலங்களில் தேர்தல் நடக்கிற வரையும் அதை ஏன் அமைதி காத்தாரு? அந்த பிரச்சாரத்தை அப்பவே சொல்லி இருக்கணும்ல. அடுத்தது, சமீபத்தில் ஒரு பேட்டியில சொல்லும்போது இலவச பஸ்ஸுகளை பத்தி பேசினார். இலவச பஸ் திட்டம் என்பது பெண்களை ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு வந்திருக்கு, அவர்களுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறது, எக்கனாமிக் இண்டிபெண்டன்ஸை கொடுத்துருக்குதுன்னு எல்லா டேட்டாவும் சொல்லுது. மாநில திட்டக்குழு சொல்லுது, ஒரு ஒரு மாசத்துக்கு எட்நூறு ரூபாவை சேமிச்சிருக்கிறோம். ஒரு ஒரு குடும்ப பெண்களும் எட்நூறு ரூபா, வேலைக்கு போற பெண்கள் எட்நூறு ரூபா சேமிச்சிருக்கு. ஒரு வீட்டில் ஒரு ஒரு பெண்ணாக இருந்தால் அது வந்து எட்நூறு ரூபா சேமிச்சிருக்காங்க. அப்ப அந்த திட்டத்தை கொச்சப்படுத்தி மெட்ரோ ரயில் அதுல பாதிக்கப்படுது அப்படின்னா
இல்ல, கொச்சைப்படுத்துதல்னு எப்படி சொல்றீங்க? அது விமர்சிக்கிறது அப்படின்றது கொச்சைப்படுத்துதல்னு எப்படி ஆக முடியும்?
கொச்சைப்படுத்துறது அதுதான் சொல்றேன். இலவசங்களே இவங்க கொச்சப்படுத்திட்டு தானே இருக்காங்க, இலவசங்கள் வாங்குறத கொச்சப்படுத்திக்கிட்டு தானே இருக்காங்க. அதை கொச்சப்படுத்திட்டு மெட்ரோ ரயில் பாதிக்கப்படுவதனால இலவச திட்டங்கள் கூடாது அப்படின்றது என்ன மாதிரியான பார்வை? மெட்ரோ ரயில் இன்னைக்கு கனெக்டிவிட்டி இருக்கா? பிரதமர் சொல்ற மாதிரி சென்னையில எங்க வேணாலும் மெட்ரோ ரயில்ல போக முடியுமா? அதாவது நான் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயிலுக்கு மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காம அந்த ப்ராஜெக்டை கூட தமிழ்நாடு அரசு செலவு பண்ணுது. மூவாயிரம் கோடி அதிகமா இந்த வருஷம் பட்ஜெட்ல இருந்து. மாநில அரசு ஐம்பது ஐம்பதுன்னு சொல்லி பிப்டி பிப்டி பார்ட்னர்ஷிப்ல தொடங்கப்பட்ட அந்த மெட்ரோ ரயில், ஒப்பந்தமான அந்த மெட்ரோ ரயிலுக்கு பணம் இன்னும் கொடுக்காம அந்த பணத்தையும் டிலே ஆகக்கூடாது, தாமதமாகக்கூடாதுன்னு தமிழ்நாடு அரசு பணத்தை போடுது. மெட்ரோ ரயிலையும் உருப்படியா பண்றது இல்ல. இந்த மாதிரி பெண்களை அப்லிஃப்ட் பண்ணுவதற்கான திட்டங்களை கொண்டு வந்தா அந்த திட்டங்களையும் விமர்சிக்குது அப்படின்னா பிரதமருக்கு ஒரு நரேட்டிவ் கிடையாது. அதாவது இந்த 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 எலெக்ஷன் ஃபுல்லாவே டைரக்ஷன்லெஸ் கேம்பெயின்ல போயிட்டு இருக்காரு. ஏதாவது ஒண்ணுல நிக்கணும், நிக்க முடியாம அஜெண்டா இல்லாம ஒரு பொய்யை பரப்புறது. அதாவது பிரதமர் போற இடத்துல எல்லாத்துலயும் காங்கிரஸ் அவர்களுடைய ஆட்சியில் சிறுபான்மை சமூகத்துக்கு நிறைய செஞ்சிருக்கு, அது ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்ன்னு சொன்னாரா இல்லையா? பல இடங்களில் சொன்னாரா இல்லையா?
இல்ல இப்போ இல்ல இல்ல நீங்க நீங்க சொல்ற அந்த விஷயங்களின் அடிப்படையிலேயே ஒரு கேள்வி எழுது.
தாலியை எடுத்து கொடுத்துருவாங்கன்னு சொன்னாரா இல்லையா?
அதாவது எதிர்கட்சிகள் கொண்டு வந்த திட்டங்களை விமர்சிக்கிறதுனாலேயே அதை தோல்வி பயம்னு சொல்லிட முடியுமா? இப்போ பாஜகவோட திட்டங்களை எதிர்கட்சிகள் விமர்சிச்சுட்டு இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு தோல்வி பயம் நாம பார்க்கணுமா?
இல்ல நான் நான் இல்ல நான் இல்ல இல்ல நான் சொல்றது கேளுங்க. ஆட்சியில அவர் இருக்காரு, எதிர்கட்சிகளை விமர்சிக்கணுமா இல்ல தன்னுடைய சாதனைகளை சொல்லணுமா? நான் நான் சொன்னதை பேசி முடிச்சார். பிரதமர் நடந்த கூட்டங்கள்ல காங்கிரஸ் சிறுபான்மை சமூகத்திற்காக தலித் சமூகத்துடைய இடஒதுக்கீடை எடுத்து முஸ்லிம் சமூகத்துக்கு கொடுக்குதுன்னு பேசினாரா இல்லையா? அது பொய் தானே. அதே மாதிரி காங்கிரஸ் அந்த ஓட் பேங்குக்காக தான் வேலை பார்க்குதுன்னு சொன்னாரா இல்லையா? இரண்டு எருமை இருந்தா ஒரு எருமை தூக்கி கொடுத்துருவாங்கன்னு சொன்னாரா இல்லையா? சொன்ன அதே பிரதமர் டைம்ஸ் now இன்டர்வியூல உட்காந்து பேசுறாரு, நான் படித்த இஸ்லாமியர்களிடம் கேட்கிறேன், இவ்வளோ வருஷமா காங்கிரஸுக்கு ஆதரிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, காங்கிரஸ் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கு, அந்த காங்கிரஸ் உடைய ஆட்சியில உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு ஸ்பிளிட் பர்சனாலிட்டி போல. ஒண்ணுதான் உண்மையா இருக்கணும். ஒரு ஒண்ணு பிரதமர் பேசினது காங்கிரஸ் சிறுபான்மை சமூகங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்குன்றது உண்மையா இருக்கணும். இல்ல டைம்ஸ் now இன்டர்வியூல அவர் சொன்னது போல காங்கிரஸ் சிறுபான்மை சமூகத்துக்கு எதுவுமே செய்யலன்றது உண்மையா இருக்கணும். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுதான் உண்மையா இருக்கணும். அப்ப டைரக்ஷன் லெஸ்ஸா போய் பேசுறதுனாலதான் எதிர்கட்சிகளுடைய அரசாங்கங்களுடைய சாதனைகளை குறை சொல்வதனால இவர்களுக்கு ஒரு நரேட்டிவ் இல்ல, தோல்வி பயம் வந்து விட்டது. மக்கள் திரும்ப திரும்ப ஒரு கேள்வியை கேட்கிறாங்க.
இல்ல நீங்க டைரக்ஷன் டைரக்ஷன் லெசன் சொல்றீங்க, நீங்களே சொன்னீங்க. அதாவது தமிழ்நாட்டுல இருக்கும்போது இந்த விஷயத்த அவர் பேசல, ஆனா இப்ப வட மாநிலங்கள்ல தேர்தல் நடக்கும்போது பேசுறாரு. வட மாநிலங்கள்ல என்ன பேசு பொருளா இருக்கோ அதை தன்னோட பரப்புரையில பேசுறாரு.
அதுதான் டைரக்ஷன் லெஸ்ன்றேன்.
அதுதானே ஸ்ட்ராட்டஜி.
அது டைரக்ஷன் லெஸ்ன்றேன். நீங்க ஒரு நரேட்டிவ் நான் நான் கேட்டேன்ல, ஒண்ணு காங்கிரஸ் சிறுபான்மை சமூகத்துக்கு செஞ்சிருக்கு அப்படின்னா அங்க நின்று நீங்க ஓட்ட கேளுங்க. இல்ல டைம்ஸ் now இன்டர்வியூல நீங்க பேசுனீங்கல்ல, காங்கிரஸ் சிறுபான்மை சமூகத்துக்கு எதுவும் செய்யல, ஏன் ஆனா நீங்க காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறீங்கன்னு கேட்கிறாருல, அங்க நின்று ஓட்டு கேளுங்க. மாறி மாறி ஒரு ஒரு இடத்துக்கு போனா ஒன்று ஒன்று மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்தா த தமிழராக பிறந்திருக்கணுன்றது, வெஸ்ட் பெங்காலுக்கு போனால் நான் பெங்காலியாக பிறந்திருக்கணுன்றது, எனக்கு தமிழ் தெரியாது வருத்தமா, ஸோ இதெல்லாம் கூட எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் ஃபேக்ட்ஸும் டேட்டாவும் பேசும்போது டைரக்ஷன் லெஸ்ஸாக ஒரு கேம்பெயினை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. டபுள் ஆக்ஷன் படத்தில் வர மாதிரி டபுள் ஆக்ஷன் மாதிரி பிரதமர் வந்து பேசிக்கிட்டு இருக்கார். இது எல்லாம் தான் தொடர்ந்து கேட்க வைக்குது. இது வரையுங்க, இது வரையும் இது வரையும் நான் கேட்கிறேன்.
இல்ல நீங்க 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 சொன்ன மாதிரியே நான் இன்னொரு உதாரணமும் சொல்றேன்.
ம்
ஆனி ராஜா வயநாட்டுல ராகுல் காந்தியை எதிர்த்து போட்டியிட்டாங்க. அவங்க அவங்களே தான் ரேபரலியில அவங்கள பொறுத்த வரைக்கும் அவருக்கு ராகுலுக்காக ஓட்டு கேட்கிறாங்க. அப்ப இந்த இதை வந்து ஒரு ஸ்பிளிட் பர்சனாலிட்டின்னு சொல்ல முடியாதா?
இது இது இதை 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 முன்னானே இது இதை முன்னானேத்து ஷோல கனகராஜ் ஐயா விளக்கம் கொடுத்துட்டாரு. இப்போ நான் அதுக்கு விளக்கம் கொடுத்து நேரத்தை வீணடிக்க விரும்பல. நான் கேட்கக்கூடியது உங்க ஷோல தான் விளக்கம் கொடுத்தாரு கனகராஜ் சார். நான் வந்து கேட்க வேண்டியது, இன்னைக்கு ஓட்டு கேட்க வரீங்க, பத்து வருஷத்துல இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது, எங்களுடைய ஆட்சியில் ஒரு வருஷத்துக்கு நாங்க சொன்ன ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கிறோம், எங்களுடைய ஆட்சியில் டாலருக்கு நிகரான இந்தியாவுடைய பணத்துடைய மதிப்பு சரியா இருக்குது, க சர்வதேச சந்தையில ரூபாயோடைய மதிப்பு அதிகரித்திருக்கிறது, எங்களுடைய திட்டங்களால் இத்தனை பேருக்கு நன்மை நடந்திருக்கு அப்படின்னு வெளிப்படையா கொடுக்க முடியுமா? அதை பத்தி பேச முடியாதனால ஒரு ஒரு யூடியூபர் மனிஷ் கசப் எப்படி அவர் வந்து இங்க தென் மாநிலத்துல வந்து ஹோலி பண்டிகைக்கு வந்து தென் மாநிலத்திலேருந்து வட மாநிலத்துக்கு போன இளைஞர்கள் இங்க அச்சுறுத்தல் இருக்கிறதுனால வட மாநிலங்கள் வட வட மாநிலங்கள் வந்து இளைஞர்கள் தாக்கப்படுவதனால பயந்து ஓடுறாங்கன்னு ஒரு பொய் நியூஸ் பரப்புனாரோ, கிட்டத்தட்ட அதை போல இந்தியாவோட பிரதமர் பேசுற சர்வதேச ஊடகங்கள் ரொம்ப வியப்பா பாக்குறாங்க.
சரி,
விஸ்வகுருன்றாரு, ஒரு பக்கம் தன்னை விஸ்வகுரு உலகத்துக்கான தலைவர் அப்படின்றாரு, ஆனா இன்னொரு பக்கம் அதே உலக நாடுகள் இவரை தோக்கடிக்க விரும்புதுன்றாங்க.
ஓகே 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 சரி சரி
இதனாலதான் டைரக்ஷன்லெஸ் கேம்பெயின்ன்றோம்.
ஓகே ஓகே பாயிண்ட் டேக்கன்.
இவர் விஸ்வகுருவா இருந்தா உலக நாடுகள் இவரை ஏத்துக்கணும்ல, ஏன் இவர்களை எதிர்க்கிறாங்க? அப்ப நேரத்துக்கு ஏத்தாற் போல தன்னுடைய சாயலை மாற்றிக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார். இதுதான் அவருடைய பதற்றம், தோல்வி பயத்திற்கான வெளிப்பாடு.
திரு ஷெல்வி, இப்போ இவங்க சொல்றாங்க ஒரு டைரக்ஷன்லெஸ் கேம்பெயினாக தான் இது போயிட்டு இருக்கு, அதனால தான் இது தோல்வி பயத்தின் காரணமாக அவங்களோட நிலைப்பாடை மாத்திக்கிறாங்க அப்படின்ற ஒப்பீனியனை சொல்றாரு திரு ஹபீசுல்லா. உங்களோட பதில்?